ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த முறை ஐபிஎல் கோப்பை கண்டிப்பாக மும்பை அணி தாங்க வெல்லும். இது என்னுடைய சவால். நீங்கள் வேணால் பொறுத்து பாருங்கள். கண்டிப்பாக ஆறாவது ஐபிஎல் கோப்பை மும்பை இந்த வருஷம் வெற்றி பெறும். அதுக்கு டீமை பார்த்தாலே தெரியுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் இந்திய அணி அதிரடி வீரர் யுவராஜ் சிங் பார்த்தீங்கன்னா மும்பை அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லை, மும்பை அணி தான் கோப்பை வெல்லுன்னு சொல்லிட்டு அடித்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மும்பை அணி பார்த்தீங்கன்னா ஒரு அசுரத்தனமான கம்பேக் கொடுத்துருக்காங்க ஐபிஎல்ல சொல்லலாம். தொடர்ந்து ஆறாவது வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட பிளே ஆஃப்ஸுக்கு குவாலிஃபைட் ஆக போகிறாங்க. அது குறித்து நம்ம யுவராஜ் சிங், முன்னாள் அதிரடி வீரர் யுவராஜ் சிங் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, மும்பை அணி ஒன் ஆஃப் the best டீமுங்க இந்த ஐபிஎல் பொறுத்த வரைக்கும். இந்த ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலே நான் சொல்கிறேன். அதுவும் இந்த வருஷம் இந்த மாதிரி ஒரு கம்பேக் கொடுத்துருக்காங்க. இந்த கம்பேக் கொடுத்த அணி கோப்பை வெல்லனாதாங்க அதிசயம். அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க டீமு. இந்தியன் டீம் பாதி பேர் பார்த்தீங்கன்னா அதில் இருக்காங்க. அதனால தான் இந்த அளவுக்கு நான் வெற்றி பெறதுக்கு காரணம்னு சொல்லுவேன். பும்ரா வந்திருந்து டீம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக ரோஹித் சர்மா ஃபார்முக்கு வந்திருக்காரு. அதனால் டீம் உண்மையாக நல்லா இருக்குங்க. கோப்பை கண்டிப்பாக வெல்லுவாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்கள் வேணால் பொறுத்து வந்து பாருங்கள். இதே ஃபார்மோட போனால் கண்டிப்பாக டாப் டூவில் கூட முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க மும்பை இந்தியன்ஸ் அணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யுவராஜ் சிங் பார்த்தீங்கன்னா செமையாக சொல்லியிருக்காருங்க. அவர் சொன்னார் பாருங்க, அந்த டாப் டூ பாயிண்ட்டு கரெக்டுங்க. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினோரு போட்டியில் ஏழு மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. இன்னும் மூணில் ரெண்டு ஜெயிச்சா கண்டிப்பாக அவங்க டாப் டூவில் முடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. டாப் டூவில் முடித்தா என்ன ஒரு நம்மளுக்கு அட்வான்டேஜ் கேட்டிங்கன்னா, ஒரு மேட்ச் டேட்டா செமி ஆடுற மாரிங்க. ஒரு மேட்ச் தோற்றா கூட இன்னொரு மேட்ச் குவாலிஃபயர் சொல்லிட்டு நம்ம ரெண்டாவது குவாலிஃபயர் விளையாடலாம். அதனால் டாப் டூவில் முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா குஜராத் அணி ஒரு பக்கம் போட்டி போட்டுட்ருக்காங்க, டாப் டூ தான் வேணும்னு சொல்லிட்டு. ஆனால் டெல்லி அணி நல்லா இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்காங்கன்னே தெரில. கண்டிப்பாக டீம் மும்பை சூப்பராக இருக்குங்க. நம்ம யுவராஜ் சிங்கை பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி பேசுகிறதுக்கு யுவராஜ் சிங் மட்டும் இல்லை, முன்னாள் வீரர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்காங்க. மும்பை அணி தான் இந்த வாட்டி கோப்பை வெல்லும், சூப்பராக இருக்குது டீம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அது சொல்கிறது ஒன்றும் இல்லைங்க, கரெக்டாக தாங்க இருக்குது. ஏன்னா ரோஹித் சர்மா ஃபார்முக்கு வந்துட்டார், சூரியகுமார் யாதவ் ஃபார்மில் இருக்கார், திலக் வர்மா ஒரு சான்ஸே கிடைக்கல, கிடைக்கிற சான்ஸ் செமையாக பண்ணிகிட்ருக்காரு. அப்புறம் will Jackson சொல்லிட்டு ஒரு ஆல்ரவுண்டர் ஸ்பின்னு சூப்பராக போகிற லெஃப்ட் ஹேண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டாக அவர் வச்சுட்டாங்க. அவரும் செமையாக பண்ணுறாரு. போலிங் தரப்பில் போனால் குறைய சொல்ல முடியாதுங்க. ட்ரெண்ட் போல்டு, அப்புறம் தீபக் சாகர், ஜஸ்பிரித் பும்ரா, கரண் சர்மான்னு சொல்லிட்டு சொல்லவே தேவையில்ல. டீம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த டீம் கோப்பை அடிக்கிறதுக்கான தகுதியான டீம் தான். ஆறாவது ஐபிஎல் கோப்பை அடிப்பாங்களா சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம யுவராஜ் யுவராஜ் சிங் சொன்னது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வாட்டி மும்பை அணி ஆறாவது ஐபிஎல் கோப்பை வெல்லுமா வெல்லாதா? உங்களோட கருத்துக்கள், இல்லை எந்த டீம் வின் வின் பண்ணுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.